கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்பதாவது சங்கீதம் அதனுடைய பதினெட்டாவது வசனம், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இந்த நவம்பர் மாதத்துல கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, எளியவர்கள் என்றும் மறக்கப்படுவது இல்லை. ஆமென். கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு தான் பேசுகிறார். நீங்கள் மறக்கப்படுவது இல்லை. இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்க நெருக்கப்படுகிற சூழ்நிலையில இருக்கலாம். அது மறுக்கவே முடியாது. எல்லாருடைய கண்களுக்கும் அது வெளிச்சம் போட்டது போல தெரிகிறது. என்னுடைய சூழ்நிலை மிகவும் நான் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தரால் நீங்கள் மறக்கப்படுவது இல்லை. கர்த்தர் உங்களை நினைவுல வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி திட்டங்களை வைத்திருக்கிறார். உங்களை விடுவிக்கும்படி திட்டங்களை வைத்திருக்கிறார். ஒருவேளை கடந்த நாட்களில உங்களுடைய இருதயத்துல ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், இது எப்போது முடியும், என் சூழ்நிலை எப்போ மாறும். சிலருடைய வாழ்க்கையை பார்த்து இவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கே, என் வாழ்க்கை எப்போ மாறும்னு சொல்லி நீங்க நினைத்திருக்கலாம். நீங்க மறக்கப்பட்டது போல உங்களுக்கு சிந்தனைகள் வந்திருக்கலாம். நான் நிச்சயமா நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மறக்கல. கர்த்தர் இன்னும் உங்களை நினைவுல வைத்திருக்கிறார். கிதியோனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்துல கிதியோன் சொல்லுகிறார், நான் மனாசேயிலே எங்களுடைய குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டாரிலே நான் மிகவும் சிறியவன் என்று சொல்லுகிறார். ஆனா அதே அதிகாரத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, அன்று ராத்திரியிலே கர்த்தர் கிதியோனுக்கு தரிசனமானார். அன்றிலிருந்து கிதியோனுடைய வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. கிதியோனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் காண்பித்தார். எல்லாரும் மறந்து போனதாதான் கிதியோன் நினைத்தார். அதனாலதான் சொல்லுகிறாரு, நாங்க ரொம்ப எளியவர்கள், நான் ரொம்ப சிறியவன் சொல்லுகிறார். ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட எளியவர்களை மறக்கிறதே இல்லை. உங்களையும் கர்த்தர் மறக்கிறது இல்லை. கிதியோனுடைய வாழ்க்கையை மாற்றினவர் உங்க வாழ்க்கையையும் மாற்றுவார். உங்க வாழ்க்கையில அவர் ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே விசுவாசமா சொல்லுங்க, வாய் திறந்து அறிக்கை செய்யுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையை நீர் மாற்றுவீர், நீர் என்னை மறப்பது இல்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு இப்படியா சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கையிலே உங்களை வரைந்திருக்கிறேன். அவருடைய உள்ளங்கைகளில நம்மை வரைந்திருக்கிறாராம். நம்ம அவர் மறப்பதே இல்லை. இப்ப விசுவாசமா இருங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் உங்களை மறக்க போவது இல்லை. உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போவது இல்லை. இப்போது நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான மாதத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. இத்தனை நாட்கள் எத்தனையோ பாடுகள் வழியாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆனாலும் எங்கள் தேவன் எங்களை கைவிடாமல் நடத்தி வந்தீர். இனிமேலும் எங்களை நடத்த போவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த மாதத்துல இந்த வாக்குத்தத்தம் இவர்களுக்கு உரித்தாகட்டும் அப்பா. மறவாமல் இவர்களை நினைத்து இவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவைகள் எல்லாம் சந்தியும், தலை நிமிர செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.